ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி மூலிகை எண்ணெய் தயார் செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: பூலாங்கிழங்கு, மகிழம்பூ, வேம்பாலம்பட்டை, கருஞ்சீரகம், வெந்தயம், ஜடாமஞ்சி, வெள்ளி இலை, சின்ன வெங்காயம், வெற்றிலை, இடம்புரி வலம்புரி, எலுமிச்சை, ஆவாரம்பூ, செம்பருத்தி இதழ்கள், கருஞ்சீரகம். எனக்கு அவுரியும் கரிசலாங்கண்ணியும் பொடியாக தான் கிடச்சிது, ஸோ அதை எடுத்திருக்கேன். வெட்டிவேர், துளசி, வேப்பிலை, செம்பருத்தி இலையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது போக கருவேப்பிலை, மருதாணி, நெல்லிக்காய், கற்றாழை, பச்சை கற்பூரம், மிளகு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ இது எல்லாமே எனக்கு இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. ஆனால் நான் இதை வந்து வெயிலில் ஃபஸ்ட்டு ஒரு நாள் காய போட்டுட்டு அடுத்து வந்திருக்க ரெண்டு நாட்கள் நிழலில் காய போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம செய்கிறதுக்கு முன்னாக்கூட்டியே கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுக்கிட்டால் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சல்பர் கலக்காத மரச்செக்கு எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட சுத்தமான தேங்காய் எண்ணெய். ஸோ இதுவும் நம்ம இதே நம்ம ரீ கடையில் கிடைக்கக்கூடிய எண்ணெய்களை நம்ம யூஸ் பண்ணுறதை விட சுத்தமான மரச்செக்கெண்ணெய் யூஸும் போது இதுக்கான பலன்கள் முழுமையாக நமக்கு வந்து சேருங்க. சரி, இப்போ ஆயில் எப்படி மேக் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இது இரும்பு சட்டியில் செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. அதை இரும்பு சட்டியை பயன்படுத்துங்க. ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சே யூஸ் பண்ணுங்கள். ஆயில் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸாக நம்ம ஜாயின் பண்ணலாம். கடைசியாக வெட்டிவேர் ஜாயின் பண்ணணும்.
ம் சரி.
மேம் சொல்லவு நான் விட்டேன்.
அஞ்சு லிட்டர் ஊற்றிருக்கோம். ஆனால் இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா கொதித்து வந்து வரும்போது நமக்கு மேக்ஸிமம் ஒரு டூ டு த்ரீ லிட்டர்ஸ் தான் கிடைக்கும். ஆயில் இப்போ நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நீங்கள் பார்க்கலாம், இதில் போட்டிருக்க பச்சிலைகளோட கலர்ஸும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக இதை இறக்கி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து இதிலே நல்லா ஊறட்டும். மேக்ஸிமம் நான் இப்போ ஆக்சுவலாக நம்ம ஆர்டர்ஸ்க்கு எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். ஆர்டர் வர வர மட்டும்தான் நம்ம வடிகட்டி எடுப்போம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆயிலில் நல்லா ஊறி போய் இருக்கும். ஸோ அது நமக்கு அதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்கும். இது நீங்கள் வீட்டிலேயே தயாரிச்சிக்கலாம். அப்படி தயார் பண்ண முடியாதவங்க நான் ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்க, நீங்கள் அதுலேயும் ஆர்டர் கொடுக்கலாங்க. இது கூட நம்ம herbal shampoo, hair pack, conditioner, serum எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்ல ஒரு நல்ல யூஸ் பண்ணாத நல்ல வேஸ்டீஸ் இருந்துச்சுன்னா அந்த வேஸ்டியில் ஒரு பாத்திரத்தில் போட்டு சுத்தமாக வடிகட்டிக்கலாம். நம்ம இதே ஜல்லடை அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வந்து அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேஸ்டிங்கப்போ பியூராக உங்களுக்கு சுத்தமாக வடிகட்டி வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம டெய்லி தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டினியூஸாக இந்த ஆயிலை யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது. எனக்கெலாம் ரொம்ப செம்பட்டை முடி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கருப்பாக இருக்குது. டேண்ட்ரஃப், அதுக்கப்புறம் ஹேர் ரீக்ரோத், அப்புறம் சொட்டைன்னு சொல்லக்கூடியதும் குணப்படுத்துதுங்க.